போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர்கள் தூய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே சாந்தலிங்க பெருமானை நினைந்து மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது பங்குனி திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்று பன்னிரெண்டாம் வளர்பிறை நாள் முழுவதும். ஆயில்யம் நாள் மீன் நாளை அதிகாலை நாலு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி எண்பத்தி எட்டாவது திருக்குறள். தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதிநியமம் மூன்றாம் திருமுறை. ஆசடைவானவர் தானவரோடடியாரமர்ந்தேத்த மாசடையாத வெந்நீரு பூசி மனைகள் பலி தேர்வார் காசடை மேகலை சோர உள்ளம் கவர்ந்தாட்கிடம்போலும் பாசடை தாமரை வைகு பொய்கைப் பரிதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பருள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மதவேழமுறித்துமையோடும் இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கன் உரம் தீர்த்து அருள் ஆக்கியவாறே. சோமாசிமாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், விபுலானந்த அடிகள், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், சிரவை சன்னிதானங்கள், அகத்தியர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திரு நாரையூர், திரு வேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரபு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை.
மலமெலாமரும் இம்மையே மறுமைக்கும் வல்வினை சார்கிலாம் சலமெலாம் மொழி நெஞ்சமே எங்கள் சங்கரன் வந்து தங்குமூர் களமெலாம் கடல் மண்டு காவிரி நங்கையாடிய கங்கை நீர் புலமெலாம் அண்டிப் பொன் விளைக்கும் புறம்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவை மூவினைமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி இருபத்தி எட்டு. வாதிகள் தங்களுக்கல்லால் மதங்களுக்கு ஓதார் வழியின்மையுந்தீபர ஓதி உணர்ந்தோர் என்றுந்தீபர. அந்தாதி ஓடும் பொன்னும் ஒன்றாக உள்ளத்து இருத்தும் துறவு நெறி பாடும் பாடல் பயனறியாக் கொடுமைப்பதராய்ப் புலன் வருத்தம் நீடும் உலக வாழ்வுதனை நீக்கும் ஞான அருட்சுடரே ஆடும் பெருமானடியினைக் கீழ் அமர்ந்தாய் பேரூர்பதியரசே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் உருவாய்ப்பு குணம் அறிவுணுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் அமுதாவின் தந்தை முருகன், விசயகுமார், சுமித்ராவின் அண்ணன் ஹரிஸ் ரசார், பிரவீணாவின் உறவினர் நந்தினி, பிரியதர்சினியின் அக்கா மகன் அபிஷேக், வணிகவியல் நந்தினி, சங்கீதா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள், அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவாநெறினன் மேலைச் சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமானும் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.